ஒரு உளநல மருத்துவ வைத்திய நிபுணர் என்ற அடிப்படையில் இந்த இளம் பிள்ளைகள் இவ்வாறான போதைப்பொருள் பாவனைகள், அதை ஏதோ ஒரு அடிக்ட்னு சொல்வார், ஒரு ஒரு விடயத்துக்கு அடிமையாகுதல், இந்த இந்த அடிமையாகுதலை முளையிலே கிள்ளி எறிய வேண்டுமாக இருந்தால் நீங்கள் வழங்குகின்ற ஆலோசனை?
ஆமாம், நிச்சயமாக பெற்றோர்களுக்கு பாரிய பொறுப்பு இருக்கிறது. முதலாவதாக பிள்ளைகளுடன் நாங்கள் எவ்வளவு நேரம் கதைக்கிறோம், பெருமானங்கள் விழுமியங்களை பிள்ளைகள் எங்கே கற்றுக்கொள்கிறார்கள்? முக்கியமாக அவர்கள் கற்றுக்கொள்வது பெற்றோர்களிடம் இருந்து. என்ன பிரச்சனை என்று சொன்னால், இப்போ பிள்ளைகளோடு பெற்றோர்கள் பேசுகிறார்களா, எங்கே நேரம் இருக்கிறது? அப்போ வெறுமனே பாடசாலை விழுமியங்களை கொடுக்கிற அளவிலே பாடசாலையில் இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு சிலபஸை முடிக்க வேண்டும், அவர்கள் O level, A level, E F I scholarship அது இது என்று அதற்கு தயார்படுத்த பிள்ளைகளுக்கான விழுமியங்களை கொடுக்கிறது, பெருமானங்களை கொடுக்கிற அந்த பாரிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கிறது.
போட்டித்தன்
பிள்ளைகள் தங்களுக்குரிய பிரச்சனைகளை வந்து பெற்றோரிடம் ஃப்ரீயாக கதைக்கலாமா? உதாரணமாக நான் சொல்லுகிறேன், வீட்டை வந்து அப்பா இன்றைக்கு என்ற நண்பர் சுருட்டு ஒன்று தந்தார், நான் ஒருக்கா குடிச்சு பார்த்தேன், அல்லது பீடி தந்தார் குடிச்சு பார்த்தேன் என்று சொன்னால் பெற்றோர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவார்கள்? ஐயோ இது என்ன பிரச்சனை, ஒருத்தருமே எங்களோட குடும்பத்தில் செய்யான்னு பெருசாக ரியாக்ஷன் காட்டினா, காட்டுமென்னு நினைச்சா பிள்ளை வந்து சொல்லாது. ஸோ அப்போ பிள்ளை எதையும் வந்து சொல்லக்கூடிய, கருத்து பரிமாறக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துறது நூற்றுக்கு நூறு பெற்றோரின் பொறுப்பு.
பிள்ளைக்கு அந்த நம்பிக்கை வர வேண்டும்.
பிள்ளைகள நம்பிக்கை வைக்க வேணும். பிள்ளைகள் எதை சொன்னாலும் அப்படியா நீ குடிச்சு பார்த்தியா, இப்படி இருந்துச்சு உனக்கு என்று சொல்லி அதை ஃப்ரீயாக ஏன் நீ குடிக்க யோசிச்ச, நீ நீ முதலே யோசிச்சனியா, அல்லது ஃப்ரெண்ட்ஸ் யாரும் முன்ன பை ஃபோர்ஸ் பண்ணினாங்களா, நாங்கள் ஃப்ரீயாக ஒரு டிஸ்கஷனை செய்வோம். இப்போ ஒருக்கா குடித்ததுக்காக ஒரு தரம் அடிமையாக போகிறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் நாங்கள் அதை கதைக்கிற அந்த சந்தர்ப்பத்தை பாவிச்சோம்னு சொன்னால் பிள்ளை அடுத்த முறை யாரும் தரக்குள்ளே யோசிக்கும். இப்போ அப்படி ஒன்றை செய்தால் பிள்ளை வந்து வீட்டை வந்து சொல்ல இயலாது. பிள்ளை நம்ம மனதில் எத்தனையோ குழப்பங்கள் இருக்குது. இந்த குழப்பங்களுக்கு விளக்கத்தை பிள்ளை எங்கே எடுத்துக்கொள்றது, யார்கிட்ட கேட்கறது? நண்பர்களை கேட்டால் கொடுத்த நண்பர்களை தான் பிள்ளை கேட்கணும். அவங்க என்ன சொல்லுவாங்க?
இன்னொரு கூடியன்னு சொல்லுவாங்க.
குடி அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஸோ அந்த ஒரு நெரட்டிவைத்தான், அந்த ஒரு கதையைத்தான் அந்த பிள்ளை கேட்க போகுது. அதுக்கு மற்ற பக்க கதையை சொல்கிறதுக்கு அந்த பிள்ளையோட நல்ல உறவு வச்சாக்கலன்று ஒருத்தரும் இல்லை. பிள்ளை ஃப்ரீயாக கதைக்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை. இப்போ என்ன பிரச்சனை என்றால் எல்லா போதைப் பொருட்களும் இலங்கையில் எந்த ஒரு கிராமத்துக்கு போனாலும் இருக்குது,
பாடசாலை மட்டங்களுக்கே வந்துடும்,
பாடசாலைக்குள்ளே வந்துட்டுது. அப்போ பிள்ளைகளுக்கு ஒரு புதுசாக ஒன்று வந்தால், ஓ இது ஒரு கணம் செய்து பார்க்கணும் என்ற ஒரு ஆர்வம் அது எல்லா பிள்ளைகளுக்கும் இருக்குது. மற்றது சகபாடிகளுடைய அழுத்தம் இருக்குது, மற்றது சோஷியல் மீடியாண்ட அழுத்தம் இருக்குது.
மிகப்பெரிய அளவில் இருக்கு
அப்போ இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அங்கே மற்ற பக்கத்தில் ஒன்றும் இல்லை. அப்போ பெற்றோருக்கு மிக முக்கிய கடமை இருக்குது. அப்போ அந்த காலத்திலையும் இதுகளெல்லாம் இருந்தது தான். அந்த காலத்தில் சிகரெட் பிடிச்சிருப்பினோம் அல்லது கல் சாராயம் என்று மாணவர்கள் பாவித்தார்கள் தான். சாராய பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை, போத பதப்பாவர பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
பிரச்சனை.
ஸோ இல்லாமல் இல்லை. ஆனால் இப்போ அது இன்னும் பிள்ளைகளோட கையில் காசு புழக்கம் கூடிட்டுது, காசு இருக்குது. ஃபோன் போடனா வீட்டை கொண்டு வந்து தந்துட்டு போகிறான். அப்போ பிள்ளை வெளியால் போகவும் தேவையில்லை. முந்தி குடிக்கிறேன்டா ஏதாவது செய்கிறேன்டா இங்கே தேடி போய் வாங்கணும். இப்போ அப்படி இல்லை. பிள்ளை வீட்டிலேருந்து கால் பண்ணால் ஈஸியாக ஆக்சஸ் இருக்குது.
ஈஸி ஆக்சஸாக இருக்குது
ஸோ இப்படியான காரணங்கள் இருக்குது. இப்போ ஆரம்பத்தில் இப்போ இருந்துட்டு ஒரு சந்தோஷத்துக்கு எடுக்கிறதுன்ற விஷயத்தை தாண்டி இந்த அடிமையாதல் என்ற நிலவரக்குள்ளே அவைக்கு அது இல்லாமல் இருக்க இயலாது. அது அந்த போதைப்பொருள் இல்லாட்டி அவைக்கு சக்தி வரும், வயிற்றலை அடிக்கும், த தசைகள் எல்லாம் மிகவும் வலிக்க துவங்கும், கை நடுங்க துவங்கும். அவர்களால் இருக்க முடியாத அளவுக்கு ஒரு வேதனையை கொண்டுவரும். அந்த வேதனையிலேருந்து விடுபடுவதற்கு ஒரே ஒரு வழி அந்த போதைப் பொருள் எடுக்கிறதா இருக்கும். அதைத்தான் நாங்கள் இந்த அடிமையாதல் என்று சொல்கிறோம்.
சொல்கிறோம்.
அப்போ போதைப் பொருளுக்கு அடிமையான பிறகு அவருக்கு சந்தோஷம் ஒன்றும் இல்லை. அவருக்கு அந்த வேதனையிலிருந்து விடுதலை எடுக்கத்தான் அவர் போதைப் பொருளை பாவிக்கிறார்.
இது தொடர்ச்சியாக பாதி பாவிக்கின்றார்.
அப்போ அவருக்கு கட்டாயம் போதைப் பொருள் தேவை ஏனென்றால் அந்த அந்த வேதனையிலிருந்து விடுபடுறதுக்காக. அப்போ நிச்சயமாக இந்த போதைப் பொருட்கள் எல்லாமே எத்தனையோ மூல நோய்களுக்கு, மனநோய்களுக்கு காரணமாக இருக்குது. முக்கியமாக நீங்கள் சொன்ன ஐஸ், கஞ்சா, அதுகள் எல்லாமே சிட்சோஃப்ரீனியா போன்ற மிக பாரதூரமான உளநோய்கள் ஏற்படுவதற்கும் காரணமாக இருக்குது. அதே மாதிரி சுவாசப்பை நோய்கள், வேறு பல நோய்கள் இதில் வர்றதுக்கு இந்த போதைப்பொருள் பாவனை ஒரு காரணமாக இருக்குது நிச்சயமாக.